ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட்ல போட்டி நடத்துறவங்க வந்து பூமி கிட்ட சொல்றாங்க, குழந்தை வந்து ரியாக்ட் பண்ணுது, நீங்க குழந்தைகிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு. முத்தழகு வந்து அழுதுகிட்டே ஸ்டேஜ்ல இருந்து இறங்குறாங்க. பூமி வந்து முத்தழகு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. குழந்தை வந்து பேர் சொன்னோடனே ரியாக்ட் பண்ணுது. முத்தழகு வந்து குழந்தை தூக்குறாங்க. அஞ்சலி வந்து இது என்னோட குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. போட்டி நடத்துறவங்க சொல்றாங்க, இந்த பாண்ட் பாக்குறதுக்கே டிஃப்ரெண்டா இருக்கு, விடுங்க கொஞ்ச நேரம் குழந்தைய அவங்க தூக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முத்தழகு பேசுறதுக்கு வந்து அந்த குழந்தை வந்து ரியாக்ட் பண்ணுது. அஞ்சலிக்கு வந்து ஒரு மாதிரி அசிங்கமாயிடுது. ரெஜினா வந்து அஞ்சலி கிட்ட சொல்றாங்க, என்னனாலும் நீ அவளோட ஒரிஜினல் அம்மா கிடையாது, நீ வேற ஒருத்தவங்க தான், அவளுக்கு தெரிஞ்சா கூட அவளே அதுதான் ஃபீல் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அஞ்சலி வந்து குழந்தைய பூமி கிட்ட கொடுக்க சொல்லி சூசன் கிட்ட கொடுக்குறாங்க. பூமி வந்து அஞ்சலி குழந்தைய வச்சிருக்காரு. முத்தழகு வந்து ஹாப்பியா ஃபீல் பண்றாங்க. பூமி வந்து சொல்றாரு, இப்பதாங்க எனக்கு ஃபுல் ஃபேமிலியா இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முத்தழகு வந்து பூமியை கிஸ் பண்றாங்க. அஞ்சலி வந்து குழந்தைக்கு பேர் வைக்கிறத பத்தி யோசிக்கிறாங்க. பூமி பேரும் என் பேரும் லிங்க் ஆகிற மாதிரி தான் பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொர்ணம் வந்து முத்தழகு கிட்ட சொல்றாங்க, அஞ்சலியோட குழந்தை அஞ்சலிக்கு பதிலடி கொடுத்துச்சு போல அப்படின்னு சொல்லிட்டு. அவ எனக்கு குழந்தை மாரி தான் எனக்கு ரியாக்ட் பண்ண எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்றாங்க. நீயும் அந்த குழந்தைக்கு அம்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு சொர்ணம் சொல்றாங்க. முத்தழகு வந்து சந்தோஷப்படுறாங்க. Thank you.